இறுதி நேர ஆசைகள் தாலா இந்த சுர் அல் முனாஃபிகனுடைய கடைசி பகுதியிலே அவன் தர்மம் செய்ய வேண்டும் சாலிகான மனிதனாக மாற வேண்டும் என்ற ஆசையை அவன் வெளிப்படுத்துவான் அதையும் அல்லாஹ் குரானிலே சொல்லி அது அவன் ஆசையாக இருந்தாலும் அப்படி அந்த ஆசைகள் வெறுமனே விட்டுவிடப்படும் அவனுக்கு அவகாசம் வழங்கப்படாது என்பதை அல்லாஹ் குர்ஆானிலே சொல்கின்றான் அல்லாஹ் பல இடங்களில் சூசகமாகவும் வெளிப்படையாகவும் மனிதனுடைய இறுதி நேர ஆசைகள் குறித்து அல்லாஹ் சொல்கிறான் അല്ലാഹു താലാ കുറാനിലേകൻ കൈസി നരത്തിലെ

உலகத்தில் விட்டுட்டு வந்த விடயங்களில் லாலி அமலு சாலிஹன் நான் உலகத்தில் நான் விட்டுட்டு வந்த கால நேரம் அந்த உலகத்தில் நான் மீண்டும் என்ன அனுப்பினால் நான் எதெல்லாம் விட்டேனையா எதெல்லாம் நான் உனக்காக செய்யாமல் விட்டேனையா அதெல்லாம் நான் சாலிஹன் நான் உனக்காக சாலிஹான் அமல்களை செய்து விட்டு வருகிறேன் மனிதன் கெஞ்சுவான் கதருவான் ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் அல்லஹா அவன் சொல்ற வெட்டு வார்த்தை தான் அவர்களுக்கு பின்னால் வாழ்க்கை இருக்கிறது அன்புக்குரிய சகோதரர்களே அது எழுப்பாட்டப்படும் வரை அவர்கள் அந்த வாழ்க்கையில இருப்பார்கள் இவன் சொல்லுகிற வார்த்தையை தவிர அது அவனுக்கு வழங்கப்படாது என்று அல்லாஹ் சொல்கிறான் இங்கு மனிதன் சொல்றது என்ன சாலிஹா சாலிஹான் அமல் வாரேன் யா அல்லா நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அஹ்சனு அமலா அல்ல படைத்த நோக்கம் என்ன மிக அழகிய அமல் செஞ்சிட்டு வாரேன் இங்க அல்ல சொல்ல சாலிகான அமல் செஞ்சிட்டு வாரேன் இந்த ரெண்டையும் நினைச்சு பாருங்க அதிகமான அமல் செய்யறேன் என்று சொல்ல அந்த மனிதன் மரண நேரத்தில் நான் சாலிகான் அமல் செய்கிறேன் சாலிகான் அமல் என்ன எங்கே எல்லாம் இல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத் என்று வருகிறதோ ஈமான் என்றால் அகீதா சாலிஹான் அமன் என்றால் அகீதா சரியாக இருக்கணும் இஹ்லாசோட செய்யணும் ரசூலுல்லா பின்பற்றி செய்யணும் இது இருந்தால் சாலிஹான் அமல் யாரெல்லாம் உலகத்திலே அத்து நூதன அனுஷ்டானங்களை செய்தார்களோ அவர்கள் மரண நேரத்திலே புலம்புவார்கள் வருகிறேன் அமல் செய்ய நினைச்சதெல்லாம் அமல் அல்ல நாம் செய்கிற பிதெல்லாம் செய்து செய்துவிட்டு வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல வருகிற அனைத்து வழிகேடுகளையும் செய்துவிட்டு மார்க்கத்துக்கு எந்த ஆதாரம் இல்லாத ஓதல்களை எல்லாம் ஓதிவிட்டு தொழவேண்டிய தொழுகைகள் எல்லாம் தொழுதிவிட்டு எல்லா விடயங்களையும் செய்துவிட்டு நான் சொர்க்கத்துக்கு போறேன் என்றால் முடியாது அவன் அமல் செய்வேன் என்று சொல்லவில்லை அக்சர் அமலா மிக சொல்லல அமல் மிக அமல் எது மிக அமல் அல்லாஹுடைய தூதரை பின்பற்றி செய்வது தெளிவான கொள்கையில் அகிதாவில் இருந்து செய்வது எஹலாசோடு செய்வது அன்புக்குரிய சகோதரர்களே இன்று இந்த இடத்தில் மரண நேரத்தில் கைசேதப்படுகிற நிலையில் ஒன்றுதான் அமல் செய்யாட்டியும் கஷ்டப்படுவான் அமல் செய்யாட்டியும் கஷ்டப்படுவான் முதல் மாதிரி இரண்டாவது அமல் செஞ்சாலும் கஷ்டப்படுவான் அது தெளிவான கொள்கையில் அகீதாவில் இருந்து செய்யாவிட்டால் ரசூலுல்லாவை பின்பற்றி செய்யாவிட்டால் நான் விதாத்தை செய்து விட்டேனே வழிகாடுகளை செய்து விட்டேனே அவனுக்காக செய்து விட்டேனே முகசூதிக்காக செய்து விட்டேனே என்றெல்லாம் புலம்புகிற நிலை இருக்கிறது பயங்கரமான நிலை நான் யாருக்காக அமல் செய்கிறோம் என்னுடைய வாப்பா உம்மா சின்னம்மா பெரியம்மா இவர்களா மார்க்கத்துக்கு ஆதாரம் குரான் சுன்னா சொல்லி தருகின்ற அடிப்படையில் அமல்களை அமைத்தால் அந்த மனிதன் வெற்றி பெறுவான் அப்படி இல்லை என்றா நான் செஞ்ச அமல்களை பாழாக்கிட்டேனே எங்கெல்லாம் குரான் ஈமான் என்று வருகிறதோ அது தவஹ் என்பதை குறிக்கிறது தெளிவான குறிக்கிறது அங்கே அங்கே கலப்பு கிடையாது கிடையாது நீ யாரை வணங்குகிறாயோ அவரிடம் தான் பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை என்றால் மரண நேரத்திலே புறம்புவான் இன்றைக்கு எல்லாம் சர்வசாதாரணம் மார்க்கமெல்லாம் கேலி கூத்து விளையாட்டு நக்கல் நையாண்டி ஒரு சில உலமாக்கள் ஏதோ தப்பு தவறா பேசிவிடுகிறார்கள் இப்பொழுது டாக்டர் எடுத்து கொண்டால் ஒருவரில் போய் கேட்டால் இந்த இந்த இங்கிலீஷ் மருந்தில் சைடு எஃபெக்ட் இருக்கிறாண்டா அவர் சொல்லுவார் சுத்தமாக இல்லை ஷேகங்குவார் இன்னொரு ஆள்கிட்ட கேட்டால் அது இருக்குதான் ஆனால் கொஞ்சம் இன்னொரு ஆள்கிட்ட கேட்டால் இப்படி இப்படின்னு கருத்து சொல்லுவாங்க ஆனால் அதை யாரும் பார்க்கறதில்ல ஆனால் ஒரு மகளை இப்படி சொல்கிறார் இன்னொரு மௌலை இப்படி சொல்கிறார் ரெண்டு பேரும் குர்ஆன் சொன்னால் பேசுகிறவங்க தானே கருத்து வேற்றுமை எல்லா விடயங்களும் இருக்கிறது அன்புக்குரிய அவர்களே அதற்காக உலமாக்களை விமர்சிக்கிற உமர் உலமாக்களை வைத்துக்கொண்டு இஸ்லாத்தினுடைய அடையாளங்களை விமர்சிக்கிற கேலி குத்தாக்குற ஒரு சில சந்தர்ப்பங்களிலே சில ஆட்கள் என்ன செய்வாங்க என்றால் மார்க்கத்தை பரிகாசத்துக்கு எடுத்துக்கொள்வார்கள் இசை ஹராம் என்று தெளிவாக புகாரிலே ஹதீஸ் வருகிறது இசை ஹலால் என்று சொல்வார்கள் இது இஸ்லாத்தில் கை வைக்கிறது நான் கேட்கிறேன் பாவம் அல்ல மன்னிக்கிறேன் வேற விஷயம் நீங்க ஹலாலை ஹராமாக்குவது ஹராத்தை ஹலாலாக்குவது என்பது அல்லாஹுடைய அதிகாரத்தில் கை வைப்பது யாரெல்லாம் அப்படி செய்வாரோ இஸ்லாத்தை விட்டு மதம் மாறிவிடுகிறார் விடுகிறார் யார் இஸ்திஹிசா மார்க்கத்தை பரிகாசம் செய்கிறாரோ அவர் ரித்தா மதத்தை விட்டு மாறிவிடுகிறார் அன்புக்குரிய சகோதரர்களே சில பொழுது தாடியை கிண்டல் பண்ணுவார்கள் இவர்கள் எல்லாம் இப்படி வளர்க்கிறார்களே நீங்க தாடியை கிண்டல் பண்ணுகிற பொழுது அல்லாஹுடைய தூதர் தாடியை விடுங்கள் என்று சொன்னார்களே அந்த வாஜிபை நீங்கள் கிண்டல் செய்கிறீர்கள் என்றால் முதன் முதலாவது ரசூல்லாவை நீங்கள் கிண்டல் செய்கிறீர்கள் நீங்கள் ரசூல்லாவை கிண்டல் செய்தால் நீங்கள் முர்தத் மதத்தை மாறிவிட்டீர்கள் எங்களை பிரச்சனை இல்லை நாங்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வோம் நீங்கள் எதை வேண்டாலும் சொல்லுங்கள் இந்த மார்க்கத்தை நேர்த்தியாக பின்பற்றினால் இழிவுக்கு ஆளாக்கப்படுவீர்கள் விமர்சிக்கப்படுவீர்கள் நோவினைப்படுத்தப்படுவீர்கள் என்பதெல்லாம் அதை மீறி நீங்க அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதில் கை வைத்தால் நீங்க உங்களை அறியாமல் இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று விட்டீர்கள் அன்புக்குரிய சகோதரர்களே அந்த நேரத்தில் புலம்புவான் மனிதன் நான் செஞ்ச வேலையில் நல்லதை செஞ்சுருந்தா சும்மா வீணா அவனை இவனை குழப்பிக் கொண்டு இவனை அவனை பார்த்து நக்கல் நையாண்டி பண்ணி கொண்டிருந்தேனே என் தொழுகையில் ரூஹானியை திருந்ததா எனக்கு சூரத்துல் ஃபாத்தியா ஓத தெரியுமா தஜ்வீதோட இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள் இருப்பாங்க சூரா ஃபாத்தியா தஜ்வீதோட ஓத தெரியாது ஆனால் ஒரு பெரிய அதாவது இம்மா புகாரிக்கு பாடம் எடுத்திட்டு இருப்பார் இம்மா முஸ்லீம் சிறுமிதி நசா இபுனுமா ஜா அபு தாவுஸ் இம்மா அபூஹானி மாலிக் ஷாஃபி அஹமத் தாரா குத்னி தபாரானி பைஹக் இவனுக்கையும் இவனு தெய்வம் போன்ற அறிஞர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருப்பார் அவருக்கு தெரியாது இல்லைனா தொழுகை தொழுகை இல்லை இல்லைன்னா அவன் அன்புக்குரிய எங்க இருக்கிறோம் மர புலம்புவான் என்ன கூத்தோட வாழ்ந்துட்டு போய் நல்ல போறேன் முடியாது கல்லா இன்னஹா அவன் சொல்ற வெட்டு வார்த்தை என்று அல்லா சொல்கிறான் எனவே அன்புக்குரிய சௌர்களே உலகத்தில் நாங்கள் بورند ناقل إندول قتله صحابه أكل له أبو بكر في الجنة عمر في الجنة عثمان في الجنة علي في الجنة طلع في الجنة زبير في الجنة أبو عبيدة بن الجراح في الجنة عبد الرحمن بن عوف في الجنة سعيد بن زيد في الجنة عبد الرحمن بن عوف في الجنة بلال صرت وادي وكاشة حنظلة معافية صرت وادي رضي الله عن أجمعين خبيب خباب ثابت بن قيس بن شماس وسير بني عبد الأشهد سعد بن معاذ بن سعد بن عبادة سعد بن الربيع سعد المالك سعد بن معاذ

நான் முப்பது சகாபாக்களை பெற்றுக் கொண்டேன் என்ற வாழ்க்கையில் அந்த முப்பது பேரும் என்னிடத்தில் என்று பயந்து பயந்து வாழ்ந்தார்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் நானும் நீங்களும் சொர்க்கவாதியா சோதர்களே அல்லாவுடைய தூதர் பட்டம் தந்தார்களா அப்படின்னா என்ன வாழ்க்கை வாழுகிறோம் அல்லாஹோ பயந்து பயந்து வாழ வேண்டும் அப்படி வாழ்ந்தால் மரண நேரத்திலே கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது மரண நேரத்திலே கௌரவிக்கப்பட்டு அல்லாஹினுடைய விருந்து விசாரத்தின் பால் அழைத்து செல்லப்படுவோம் அப்படிப்பட்ட மௌத்தே அல்லாஹூ தாலா நம்மளொருக்கும் தந்துடுவானாக